ஹாய் ஸ்டூடெண்ட், இன்றைக்கி நம்ம TNPSC பொதுத்தமிழில் நைன்த் புக்கில் உணவே மருந்து டாப்பிக்கில் சில முக்கியமான குறிப்புகள் பார்க்கலாம். உணவே மருந்தில் கீழே பசிப்பினி என்னும் பாவி என்றது மணிமேகலை காப்பியம். இப்பிணிக்கு மருந்தே உணவு, ஆதலால் தான் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தாரோ கொடுத்தாரோ கொடுத்தாரே என புறநானூறும் மணிமேகலையும் கூறுகிறது. நெக்ஸ்ட்டு உணவே மருந்தில் தமிழகத்து உணவு தொன்று தொட்டு மருத்துவ தொன்று தொட்டு மருந்து மருத்துவ முறையில் தான் சமைக்கப்படுது. வெப்ப நாடாக இருக்குது நம்ம நாடு, அதனால் புழுங்கலரிசி தான் சிறந்ததுன்னு சொல்லியிருக்காங்க இந்த லெசனில். அன்றாட சமையலை நம்ம மஞ்சள் சேர்க்குறோம், அது நெஞ்சிலுள்ள சளியை நீக்கும். கொத்தமல்லி பித்தத்தை போக்கும், சீரகம் வயிற்று சூட்டை தணிக்கும், மிளகு தொண்டைக்கட்டை தொலைக்கும், பூண்டு வலிய கற்றி வயிற்று பொறுமலை நீக்கி பசியை மி மிகுவிக்கும், வெங்காயம் குளிர்ச்சி உண்டாக்கி குருதியை தூய்மைப்படுத்தும், பெருங்காயம் வந்து வலியை வெளியேற்றும், இஞ்சி பித்தத்தை ஒடுக்கி காய்ச்சலை கண்டிக்கும், தேங்காய் நீர்க்கோவையை நீக்கும், கருவேப்பிலை மணமூட்டி உணவு விருப்பத்தை உண்டாக்கும். அது வந்து நல்லெண்ணெய் வந்து கண் குளிர்ச்சியும் அறிவு தெளிவும் உண்டாக்கும், சீரகம் பூண்டு கலந்த மிளகு நீர் சூட்டை தணித்து செரிமான ஆற்றலை மிகுதிவிக்கும், உடலுக்கு வலுவூட்டவும் கழிவு அகலவும் கீரை நல்லது, உடலுக்கு குளிர்ச்சி ஏற்படவும் பித்தம் போக்கவும் எலுமிச்சை ஊறுகாயை மோருடன் சேர்த்து உண்ணலாம் சொல்லி இதில் கொடுத்துருக்காங்க. நோய்க்கு முதல் காரணம் உப்பு தான் சொல்லியிருக்காங்க. கொழுப்பு நிறைந்த இறைச்சிகள் இதில் உணவுகளை நம்ம தவிர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு உடம்பார் அழியின் உயிரார் உயிரார் அழிவர் திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனா அப்படின்னு உடம்பை உயிரையும் உணவை பற்றி சொல்லியிருக்கவர் திருமூலர். இந்த வரிகள் இடம்பெற்றது திருமந்திரம். இது எழுதினவர் திருமூலர். இது அறுசுவையின் பயன்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. நாம் அறுசுவை உணவுகளை உண்றோம்ல, அதெல்லாம் என்னென்ன பயன்கள் சொல்லி இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இனிப்பு. இனிப்புனா வளம், துவர்ப்புனா ஆற்றல், கைப்புனா மென்மை, கார்ப்புனா உணர்வு, உவர்ப்புனா தெளிவு, புளிப்புனா இனிமை. இப்போ இது வந்து அறுசுவை உணவின் பயன்கள். புளிப்புனா எப்பயும் இனிமையாக இருக்கும். நம்ம புளி சாப்பிடும் போது அப்படியே இனிமையாக நல்லா நல்லா சொட்டு இதாக சாப்பிடுவோம், அப்படியே ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவோம். அதனால் இனிமைன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இனிப்பு சாப்பிட்டா வளமாக வாழலாம், இனிப்பு இருந்தால் வளமான வாழ்க்கைக்கு நல்லது அப்படின்னு சொல்லி இது வந்து ஒரு ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. துவர்ப்பு, துவர்ப்பு வந்து ஆற்றல். துவர்ப்பு வந்து துவரம் பருப்பு எப்பயும் சாப்பிட்டோம்னா அது நமக்கு ஆற்றலை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஷார்ட்கட்டாக வச்சுக்கோங்க. கை வந்து எப்பயும் மென்மையாக தான் இருக்குது நம்ம கைகள். இது கைப்புன்னா மென்மை பயன்கள். இது ஷார்ட்கட் வந்து கை வந்து நமக்கு எப்பயும் மென்மையாக தான் இருக்கும். காரம் சாப்பிட்டா நமக்கு உணர்ச்சி அதிகமாகும். கார்ப்பு பயன் உணர்வு. இது ஷார்ட்கட் என்னென்னா காரம் சாப்பிட்டா நமக்கு வந்து உணர்வு அதிகமாக வரும், உணர்ச்சி அதிகமாக வரும் காரம் சாப்பிட்டா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உப்பு சாப்பிட்டோம்னா நமக்கு தெளிவாக நம்ம இருப்போம் அப்படின்னு ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா யூஸ் பண்ணிக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. உவர்ப்புன்னா உப்பு சாப்பிட்டோம்னா தெளிவாக இருப்போம் அப்படின்னு ஒரு ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. புளிப்பு சாப்பிடும் போது நம்ம எப்பயும் இனிமையாக ஃபீல் பண்ணுவோம். புளியங்காயெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க, நான் சாப்பிட்ருக்கேன். புளியங்காயெல்லாம் சாப்பிட்டா அப்படியே இனிமையாக இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். அந்த மாதிரி ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்டூடெண்ட் நெக்ஸ்ட்டு நோய் தீர்க்கும் தீர்க்கும் மூலிகைகள். இந்த லெசனில் இருக்க முக்கியமான குறிப்புகளை பார்க்கலாம். இது கண்டிப்பாக TNPSC யில் இந்த லெசன்லேருந்து கொஸ்டின் வந்துட்டுருக்கு. இதை நல்லா நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு துளசி. துளசி என்ன பண்ணுதுன்னா மார்பு சளியை நீக்கும். ஆவி பிடிச்சோம்னா நீர்க்கோவை, தலைவலி எல்லாம் நீங்கும். எலுமிச்சை சாறுடன் போட்டால் படை நீங்கும்னு சொல்லி இதில் கொடுத்துருக்காங்க. இது வந்து இரண்டு கிராம் விதையை பொடி செய்து சாப்பிட்டா உடல் சூற்று, நீர் எரிச்சல் எல்லாம் அடங்கும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க துளசியை பற்றி. நெக்ஸ்ட்டு கிலா நெல்லி, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் வந்துட்டே இருக்க கொஸ்டின் தான் இதெல்லாமே. கீழ்காய் நெல்லி, இதனை கிலா நெல்லி, கீழ்வாய் நெல்லி எனவும் குறிப்பிடுவர். கீழ்காய் நெல்லி அப்படிங்கிறது வந்து அதனுடைய பெயர். அதனை வந்து கிலா நெல்லி, கீழ்வாய் நெல்லி எனவும் குறிப்பிடுவாங்க. மஞ்சள் காமாலைக்கு எளிய மருந்தாக இன்னும் பயன்பட்டு வருகிறது. எதுன்னா கீழ்காய் நெல்லி. எல்லாமே கீழ் கீழ் கீ கீன்னு ஸ்டார்ட் ஆகுது. கீழே விழுந்தோம்னா மஞ்சள் ஒட்டிக்கும் அப்படின்னு ஏதோ ஞாபகம் ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. கீழே விழுந்தோம்னா, இல்லைன்னா கீழே விழுகாமல் இருக்கணும்னா சாரி மஞ்சள் சாப்பிடணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மஞ்சள் அதிகமாக சாப்பிட்டோம்னா நம்ம எங்கேயும் கீழே விழ மாட்டோம். எல்லாம் ஏன்னா எல்லாம் ஸ்டார்டிங் வந்து கீழ் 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 கிலா இப்படி தான் ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் வந்து சா இந்த மஞ்சளை சாப்பிட்டோம்னா கீழே விழ மாட்டோம்னு ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு தூதுவளை. தூதுவளைங்கிறது ஒரு கொடி தான். இது வந்து செடி கிடையாது, கொடி வகைன்னு சொல்லியிருக்காங்க. தோட்டங்களிலும் வேலியோரங்களில் தான் இயல்பாக இந்த கொடி வளருது. கொக்கி போன்ற சிறு முள் இருக்கும். இது தூதுவளை. சிங்கவள்ளி எனவும் வேறு பெயர்களிலும் வழங்கப்படுது. தூதுவளை சிங்கவள்ளி என்று வேறு பெயர்களில் வழங்கப்படுது. தூதுவளையின் வேறு பெயர் சிங்கவள்ளி. வள்ளி தான் எப்பயும் தூது போவா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஷார்ட்கட் என்னென்னா, வள்ளி எப்பயுமே தூது போவா. ஒரு நல்ல விஷயங்கள் சொல்லும்போது தூது போகிறதுக்கு வள்ளி தான் தூது போவான்னு சொல்லி ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து ஞா ஞான பச்சிலை என வள்ளலார் போற்றும் இவ்வி இவ்வளை இவ்விலை வந்து குரல் வளத்தை மேம்படுத்தும், வாழ்நாளை நீட்டிக்கும். வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் ச நல்லா ஞாபகமாக வச்சுக்கோங்க. அப்புறம் வள்ளி வந்து எப்பயும் ஞாபக சக்தியாக இருப்பாள். ஞான பச்சிலை ஞாபக சக்தி அவளுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. குரல் வளையும் அதிகம், வள்ளிக்கு வந்து குரல் வளை நல்லா இருக்கும் அப்படின்னு ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேனி துலங்க குப்பை மேனி. குப்பை மேனி எதுக்கு எதுக்கு அப்படின்னு பழமொழி இருக்குது. மேனி துலங்க குப்பை மேனி, இது வந்து சொறி சிரங்கு நீக்க உதவுது. நெக்ஸ்ட்டு சோற்று கற்றாழை. சோற்று கற்றாழை வந்து மரு மருந்தா ப எதுக்கெல்லாம் பயன்படுறாங்கன்னா, கற்றாழையை வந்து குமரி என்னும் வேறு பெயர்களும் உண்டு. கற்றாழைக்கு குமரி என்ற வேறு பெயர்கள் இருக்குது. கற்றாழைக்கு குமரி என்ற வேறு பெயர்கள் இருக்குது. கருப்பை சார்ந்த குமரி வேறு பெயர். பெண்களின் கருப்பை சார்ந்த நோய்களை நீக்குவதனால் குமரி கண்ட நோய்க்கு குமரி கொண்டு என்னும் குமரி கொடு என்னும் வழக்கு ஏற்பட்டது. கற்றாழை வந்து குமரிக்கு கொடுப்பாங்க, ஏன்னா அது கர்ப்ப கருப்பை சார்ந்த நோய்களை நீக்குவதால். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு சின்னதாக முருங்கைப்பட்டை அரைத்து தடவினால் முதிர்ந்த எலும்பும் விரைவில் கூடும். முருங்கைக்கீரை கண் பார்வையை ஒழுங்குபடுத்தும். இரும்பு சத்து கொடுக்கறதுனால கூந்தலை வளரச் செய்யுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கருவேப்பிலையும் நல்ல மூலிகை தான். கருவேப்பிலை வந்து சீதபேதி குணமாக்குது. உணவில் சேரும் சிறு நஞ்சுத்தன்மையை முறிக்கும் தன்மை கருவேப்பிலைக்கு உண்டு. வேடு கட்டுதல் அப்படின்னா சட்டியின் வாயை மெல்லிய துணியால் மூடி கட்டுதல் பொருள். அப்புறம் நெக்ஸ்ட் கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணி வழங்கப்படும் வேறு பெயர்கள். கரிசலாங்கண்ணிக்கு வேறு பெயர்கள் என்னன்னா கரிசாலை, கையாந்தகரை, கையாந்தகரை, பிருங்காசரம், தேவராசம். இதெல்லாம் ரா ரா ரானே தான் எல்லாத்துலேயும் வரும். கரிசாலை, கையாந்தக்கரை, பிருங்காசராசம், தேவராசம். கரி இதுலேயும் ரீ ரா வந்திருக்கும். இந்த இந்த வேறு பெயர்கள்லையும் ரீ ரா தான் வந்திருக்கும். இப்படி ஒரு ஷார்ட்கட்டாக நினப்பு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு மணித்தக்காளி கீரை. மணத்தக்காளி கீரை நமக்கு தெரியும், வாய்ப்புண் குடல் புண்ணை குணமாக்குது. முசு முசு கொட்டை கொடியில் வேரை பசும்பால் ஊற வைத்துனா இருமல் நீங்கும். அகத்திக்கீரை பல் சார்ந்த நோய்களை குணமாக்குது. அகத்திக்கீரை பல் சார்ந்த நோய்களை குணமாக்குது. வல்லாரை வந்து நினைவாற்றல் பெருக உதவுது. வல்லாரை வந்து நினைவாற்றல் பெருக உதவுது. வேப்பங்கொழுந்தை காலையில் உண்டு வந்தால் மார்பு சளி நீங்கும். ஸ்டூடெண்ட், இந்த லெசன் இந்த முக்கியமான குறிப்புகள்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.